بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
நான் இந்த வாரத்துக்கு படித்த புத்தகம் வந்து இனி இனிய சுகப்பிரசவம், இறைவழியில் இனிய சுகப்பிரசவம் அப்படிங்கிற புக்கு. இந்த புக்கை பற்றி நான் சொல்கிறதுக்கு முன்னாடி என் வாழ்க்கையில் நடந்த செய்தியை சொன்னாலே இந்த புக்கை பற்றியான செய்தி உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த புக்கை படிக்கிற வாய்ப்பு எனக்கு எப்போ கிடச்சின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து அதுக்கடையில் இந்த புத்தகத்தை பற்றி ஒரு சின்ன சுருக்கத்தை நான் சொல்லிடுறேன். இந்த புத்தகத்தை படித்து என்ன எங்கள் எங்கள் குடும்பத்துக்கான ஒரு பெரிய மிகப்பெரிய அல்லாஹ் இறைவனுடைய மிகப்பெரிய ஒரு அருள் கிடச்சிது. அப்படி ஒரு செய்தி அவர் எழுதியிருக்கார், ஃபஜ்லுர் ரஹ்மான் தான் எழுதியிருக்காரு. அதாவது அது ஒரு இறைவனை எப்படி ஆழமாக நம்பணும் அப்படிங்கிற செய்தி வந்து ரொம்ப அழுத்தமாக சொல்லியிருக்காரு. மற்ற மக்கள் ஒரு பிரச்சாரம் வந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா மற்ற மக்கள்கிட்ட தான் போய் சேர்ந்துருக்குது. அந்த மக்கள் உள்ளத்திலே வந்து ஒரே ஒரு கடவுளை பற்றி எவ்வளோ ஆழமாக பதிய வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பதிய வச்சுருக்காரு மற்ற மக்கள், முஸ்லீம் அல்லாத மக்கள்கிட்ட. நிறைய புத்தகம் எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்தை வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து நான் வந்து இந்த ஹீலர் பாஸ்கர் உங்களை எல்லாத்துக்கும் தெரியும், அவர் ப்ரோக்ராம் ஒன்று இங்கே கல்லணையில் நடந்துச்சு, அஞ்சு நாள் ப்ரோக்ராம். அதில் நானும் என்னுடைய மனைவி போய் அங்கே அங்கேயே தங்கி அந்த அஞ்சு நாள் அங்கேயே தங்கியிருக்கணும். பல நிகழ்ச்சிகள் நடக்கும். அவரில் அந்த ஹீலர் பாஸ்கர் பேசுவார். ஆனால் அந்த ஹீலர் பாஸ்கர், இந்த ஃபஜுல் ரஹ்மான் இவங்களை பற்றிலாம் பேசும்போது இது இது ஊர் சம்மந்தமாக சில மாற்று கருத்துக்கள்லாம் இருக்கும். அந்த புத்தக வாசிப்பில் வந்து இவங்க இவங்களை பற்றியான கருத்துக்கள், மாற்று கருத்துக்கள் நிறைய இருக்கும். அதை தாண்டி நம்ம எது நல்ல கருத்து இருக்குதோ அதை எடுத்துக்கணும். ஏன்னா நான் அடிக்கடி அந்த ஹீலர் பாஸ்கர் சம்மந்தமாக பேசிகிட்டு இருக்கறனால அது வந்து தவ அவர் சம்மந்தமாக வேறு ஏதாவது தகவல் இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் அந்த மா மாற்று கருத்துக்களை வந்து அதை எடுத்துக்கக்கூடாது, அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ அங்கே போனப்போ அந்த அஞ்சு நாள் நாங்கள் அங்கேயே தங்கியிருந்தோம். அவர் அஞ்சு நாளுமே வந்து மற்றவங்க பேசுகிறத தாண்டி இவர் அந்த ஹீலர் பாஸ்கர் தான் நான் கூடுதலாக நிறைய பேசுவார். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் அவர் தான் பேசுவார். ஒரு உடல் அப்படின்னா ஒரு மனிதனோட உடல் எப்படி செயல்படுது, இந்த உறுப்பு எப்படி செயல்படுது, இந்த உறுப்பு எப்படி செயல்படுது, இந்த நோய் உறுப்புக்கு எப்படி நோய் வருது, அதை நம்மளாம் எப்படி சரி பண்ணிக்கிறது எப் அப்படிங்கிறத நிறைய தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பார் அவர். அப்போ அந்த வகுப்பில் வந்து அந்த கிளாஸில் அட்டன் பண்ணும்போது அவரு தான் இந்த புத்தகத்தை பற்றி சொன்னார். அதாவது இறைவழியில் சுகப்பிரசவம் அப்படிங்கிற புத்தகத்தை நீங்கள் படிங்க. ஒரு மனிதனோட இயல்பு என்ன, இப்போ இறைவன் படைத்திருக்கிற அந்த உடல் அமைப்பு எப்படி, பெரும்பாலும் இப்போ நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண்களுக்கு தான் இப்போ அதிகமான நோய்கள் வந்து ஏற்படுறதுக்கு, பலகீனம் ஏற்படுறதுக்கும் நோய் ஏற்படுறதுக்கும் பெரும்பாலும் பெண்கள் தான் பலகீனம் பாதிக்கப்படுறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னு சொன்னால் அவங்க குழந்தை ஈன்றெடுக்கிற போது அவங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஆங்கில மருந்து தான் அப்படின்னு சொல்லி இவர் ஆங்கில மருத்துவ இவர் வந்து எம்பிபிஎஸ் படித்து எம்டி படித்தவர், ஆங்கிலம் படித்தவர் தான் இவர், எம்பிபி எம்டி படித்தவர் இவர் ஃபஜுல் ரஹ்மான். இவர் எந்த அளவுக்கு ஆங்கில மருத்துவத்தை ரொம்ப கடுமையாக சாடுறாரு. எப்படி சொல்கிறாருன்னு சொன்னால், ஒரு பெண் கருவுற்றிருக்கிறாள் அப்படின்னு சொன்னால் நாற்பத்தைந்து நாள் கழித்து தான் ஆங்கில மருத்துவத்தால் கண்டுபிடிக்க முடியும். இப்படி நாற்பத்தஞ்சு நாள் கழித்து தான் யூரின் டெஸ்ட் எடுத்து ஆங்கில மருத்துவத்தால் கண்டுபிடிக்க முடியும். இது வந்து முதல் நாளே கண்டுபிடிக்கிற அறிவு வந்து இந்த ஆங்கில மருத்துவத்துக்கு மட்டும் இருந்திருந்தா இந்த பெண்கள் படுற பாடு எவ்வளோ கொடுமையாக இருந்திருக்கும்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். இந்த நாற்பத்தஞ்சு நாள் கழித்து நீங்கள் போய் டெஸ்ட் பண்ணுறப்ப கருவுற்றிருக்கா, ஒரு பெண் கருவுற்றிருக்கான்னு தெரிஞ்ச உடனே அந்த ஆங்கில மருத்துவம் அவங்களுக்கு சொல்கிற அறிவுரை என்ன? நீங்கள் மாடிப்படி ஏறக்கூடாது, வண்டியில் போகக்கூடாது, எடை தூக்க வெயிட்டு தூக்கிடக்கூடாது அப்படின்னு ஏகப்பட்ட கண்டிஷனில் சொல்கிறாங்க. நீங்கள் நாற்பத்தஞ்சு ஏன் அப்படின்னு சொன்னால் கரு உண்டாயிருச்சு, பழைய களைஞ்சி போயிடும், இல்லைன்னா வேறு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுரும், அதனால் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும், மாடிப்படியில் ஏறக்கூடாது, வண்டியில் போயிடக்கூடாது, பாதுகாப்பாக இருக்கணும்னு ஏகப்பட்ட கண்டிஷன் சொல்கிறாங்க. இவர் என்ன கேள்வி கேட்குறாருன்னா, கரு உண்டான முதல் நாள் பலகீனமாக இருக்குமா, நாற்பத்தஞ்சு நாள் கழித்து பலகீனமாக இருக்குமா? என்னப்பா நீங்கள் சொல்கிறீங்க ஆங்கில மருத்துவத்தில் முதல் நாள் கண்டுபிடிக்கிற அறிவு மட்டும் இந்த ஆங்கில மருத்துவத்துக்கு இருந்திருந்தா நீங்கள் உண்மையாலுமே பெண்களை வந்து ஸ்ட்ரெச்சரில் வச்சு மூணு மாதம் ஹாஸ்பிட்டலே நம்மளை வச்சுருந்துருப்பாங்க. அந்த முதல் நாள் கண்டுபிடிக்கிற அறிவு அந்த ஆங்கில மருத்துவம் இல்லாத காரணத்தால் தான் நீங்கள் தப்பிச்சிங்க. முதல் நாள் பலகீனமாக இருக்குமா, நாற்பத்தஞ்சாவது நாள் பலகீனமாக இருக்குமா? முதல் நாள் பலகீனமாக இருக்கும்போது வளர்ந்து அது கருவுற்று நாற்பத்தஞ்சு நாள் வளர்ந்துரு இல்லையா, அதுக்கப்புறம் என்ன நீ வண்டியில் போகக்கூடாது, எடை தூக்கிடக்கூடாது, மேலே ஏறக்கூடாதுன்னு நீங்கள் என்னப்பா அறிவுரை சொல்கிறீங்க அப்படின்னு அவர் கேள்வி கேட்குறாரு. அதை தாண்டி அடுத்தது என்ன சொல்கிறாருன்னா, அந்த ஆங்கில மருத்துவத்தில் வந்து இந்த ஒரு இடத்த சொல்கிறார், அந்த அனஸ்தீசியா அப்படிங்கிற சரியாக அது இல்லை, அல்ல அது வந்து இந்த மருந்து, அது மயக்க மருந்து இல்லை, நம்ம உடலில் சுரக்கிற ஒரு இந்த சொல்கிறேன் நான், உடலில் மறுக்கக்கூடிய ஒரு சுரப்பி.
அனஸ்தீசியா, மயக்க மருந்து. ஆ
அந்த சுரப்பி தான் வந்து நமக்கு நோய், நம்ம உடல் பக ப வலிமையை கொடுக்கறதும் பயத்தை போக்குறதும் ஆரோக்கியத்தை தர்றதும் அந்த சுரப்பி சுரந்தாதான் அது சரியான ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஆனால் ஆங்கில மருத்துவம் கொடுக்கக்கூடிய அந்த இன்சுலின் இருக்குல்ல, சர்க்கரை நோய் கொடுக்குற இன்சுலின், இன்சுலின்ங்கிறது என்னென்னா அந்த சுரப்பியை சுரக்க விடாமல் அதை வந்து தடை பண்ணிடுது. தடை பண்ணிடுச்சுன்னு சொன்னால் நம்ம வந்து பயத்திலே இருப்போம், பயத்தில் இருப்போம், கவலையில் இருப்போம். அந்த அந்த அதனால் என்ன ஆயிடுன்னு சொன்னால் உடலில் வந்து பெரும்பாலும் இப்போ இந்த தம்பி படித்தான்ல புத்தகம், ஒரு தன்னம்பிக்கைங்கிறது வந்து எப்படி வருது? நான் இது இந்த இடத்துல ஒரு செய்தி என்னென்னா, நான் ஸ்கூல் படிக்கிற காலத்தில், ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கிற காலத்தில், டென்த்து படிக்கிற காலத்தில் பாக்கியராஜ் ஒரு புக்கு, பாக்கியான ஒரு புக்கு எழுதுவார்.
அதில் வந்து என்னென்னா, அதை ரெகுலராக வாங்கி வாங்கி படிப்பேன் அந்த புஸ்தகம். என்னான்னு சொன்னால், அவர் கேள்விக்கு பதில் அழகாக சூப்பராக சொல்லுவார் பாக்கியராஜ். கேள்வி எப்படிப்பட்ட கேள்வி கேட்டாலும் அப்படியே நம்ம சுவாரஸ்யமாக படிக்கிற மாதிரி அழகாக பதில் சொல்லுவார். அதில் ஒரு உண்மை சம்பவம்னு சொல்லி ஒரு செய்தி சொல்லியிருந்தார். ஆனால் என்னென்னா, ஒரு கூரை மேய்கிற தொழிலாளி, அவர் போன வருஷம் மேய்ஞ்ச கூலியை கூரையை வந்து இந்த வருஷம் பிரிச்சுட்டு புது கூரை மேயணும். அப்போ அதை பிரிக்கிறார், பழைய கூரையை பிரிக்கிறார். பிரிக்கிறப்ப பார்த்தா சொன்னால் ஒரு இடத்துல ஒரு பாம்புடைய எலும்பு அப்படியே சேர்த்து கட்டி வச்சிருக்கு, கட்டியிருக்கு. அந்த தொழிலாளி அந்த இடத்த பிரித்து பார்த்தோன்னா எலும்பு, அந்த பாம்போடைய எலும்பு தோல் இருக்குது. அவருக்கு அந்த இடத்த பார்த்தோன்னா ஒரு ஞாபகம் வருது, போன வருஷம் நம்ம இந்த இடத்துல கூரை கட்டும்போது இந்த இடத்துல ஏதோ சுருக்குன்னு கடிச்சிச்சே, இந்த பாம்பு தான் கடிச்சிருக்குமோ அப்படின்னு அவருக்கு சிந்தனை வந்தோன்னே மலை மலைன்னு விஷம் தலைக்கேறி இறந்து போயிட்டார். இது உண்மையாக நடந்த சம்பவம்னு எழுதியிருந்தார். அதாவது நம்முடைய உள்ளத்துக்கு, அதாவது உட உள்ளத்துக்கு வந்து எவ்வளோ வலிமை இருக்குதுங்க அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக அந்த செய்தியை சொல்லியிருந்தார். இது உண்மையாக நடந்த சம்பவம்னு அவர் எழுதியிருந்தார். ஆனால் உண்மையும் அதுதான், உள்ளத்துக்கு வந்து அவ்வளோ வலிமை நிச்சயமாக இருக்குது. இப்போ அந்த அந்த பையன் சொன்னான்ல, அதாவது ஒரு போலியோ வந்த ஒரு பெண்ணால் நம்மளை நம்ம பெரிய ஆச்சரியப்படுற அளவுக்கு அவங்கள உள்ளத்தில் ஒரு தன்னம்பிக்கை இருந்ததுனால தான் அவங்க அந்த அளவுக்கு ஒரு ஒலிம்பிக்கு இப்போ தங்கப்பதக்கம் வெல்ற அளவுக்கு ஒரு போலியோ முடியுது அப்படின்னு சொன்னால் அவங்க உள்ளம் கொடுத்த வலிமை தான் அது. உடல் கொடுத்த வலிமை இல்லை, உள்ளம் கொடுத்த வலிமை தான் அந்த அளவுக்கு கொண்டு உயர்த்திச்சு. அப்போ இவர் என்ன சொல்கிறான்னு சொன்னால், உங்களை நீங்கள் க க அது இன்னும் ஒரு ஹார்ட் அட்டாக் வருதுன்னு சொல்கிறார். அது ஹார்ட் அட்டாக்காக இறந்து போகிறதில்ல, பயத்தால் இறந்து போகிறது தான் அது. ஏன்னு சொன்னால் அந்த சுரப்பி தடைப்பட்டுச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு பயம் வரும், கவலை வரும், ரத் இதயம் என்ன செய்யும், நம்ம ஒரு பதட்டமாக இருக்கிறப்ப, கோவம் வர்றப்ப, வேதனைப்படுறப்ப, சந்தோஷமாக இருக்கிறப்ப இதயம் வந்து ரத்தத்தை வேகமாக எல்லா இடத்துக்கு எல்லா உறுப்புகளுக்கும் பம்ப் பண்ண தான் செய்யும். இயல்பு அதுதான், இயற்கையாக அப்படி தான் நடக்கும். உடனே என்ன பண்ணுவான் ஆங்கில மருத்துவர், என்ன செய்வான், உனக்கு ப்ரெஷர் வந்துருச்சு, பிபி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அதுக்கு மருந்து கொடுத்துருவான். அந்த மருந்து என்ன செய்யும், உங்களுக்கு அந்த இறுக்கத்தை ஏற்படுத்திடும். இறுக்கத்தை ஏற்படுத்திடும், பயத்தை ஏற்படுத்திடும். இப்போ ஹார்ட் அட்டாக்கில் இறந்து போகிற எல்லாருமே வந்து பயத்தினால தான் இறந்து போகிறாங்களே ஒழிய ஹார்ட் அட்டாக்குனா ரத்த ப்ரெஷராக வர்றதுனால இறந்து போகிறதில்ல. அது காரணம் என்னன்னு சொன்னால் அந்த மருத்து மருந்து தான் அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறார். நீங்கள் பயத்தை ஏற்படுத்துறது தான் அப்படின்னு சொல்கிறார். அதில் இந்த பிரசவம் ஆகிற பெண்களுக்கு பெரும்பாலும் என்ன செஞ்சிடறாங்கன்னு சொன்னால் பயத்தை ஏற்படுத்திடுறாங்க. நான் நாற்பத்தஞ்சாவது நாள் போய் நீங்கள் டெஸ்ட்டு பண்ண உடனே நீங்கள் இனிமேல் மாதம் மாதம் செக்கப் வரணும், இந்த கால்சியம் மாத்திரை சாப்பிட்ணும், இரும்பு சத்திரை மாத்திரை சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் மாதம் மாதம் போன உடனே அந்த பெண்களுக்கான இயல்பாக அந்த சு அந்த சுகப்பிரசவம், இறைவழி சுகப்பிரசவம்னு அவர் எப்படி சொல்கிறாருன்னு சொன்னால், சுகம் அந்த பிரசவங்கிறது வந்து வலியே இல்லாமல் சுகமாக இருக்கணுங்கிறது தான் சுகப்பிரசவம். நீங்கள் போய் ஆங்கில மருத்துவத்துக்கு போனால் நீங்கள் உங்களை இயல்பாக இருக்க விட மாட்டாங்க. அந்த அவங்க ஒவ்வொரு மாதமும் டெஸ்ட் பண்ணுறப்ப அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, இயல்பாக அந்த பயத்தை ஏற்படுத்திடும். அதை தாண்டி அந்த பிரசவ நேரத்தில் அவங்க சொல்லுவதும் செய்வதும் அதை அந்த சுகமாக வரக்கூடிய அந்த பிரசவத்தினுடைய உணர்வுகளை வந்து அவங்க துண்டிச்சிடுறாங்க. அந்த இடத்துல கத்திரியை வச்சு வெட்டுறாங்க, அந்த பாதை பெருசாகணுங்கிறதுக்கு கத்திரியை வெட்டி வெட்டுறாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல தான் அந்த இயல்பாக வெளியில் வர்றதுக்கான அந்த உணர்வு அலைகள் அந்த இடத்துல தான் இருக்குது.
அந்த அலைகளை வெட்டிட்டா அப்புறம் எங்கே அது இயல்பாக வரப்போகுது அவர் கேட்குறாரு. அந்த இடத்துல தான் அந்த உணர்வுகள் இருக்குது. அதுதான் அது அந்த உணர்வுகள் இருந்தால் மட்டும்தான் அந்த இயல்பாக வெளியே வரதுக்கான அந்த உந்து சக்தி அங்கே தான் இருக்குது. அதை வெட்டி விட்டதுக்கப்புறம் எப்படி அது இயல்பாக வரும்? இயல்பாக வராது. அதுக்கப்புறம் நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுத்தாகணும். இப்போ பெரும்பாலும் தொண்ணூத்தொம்பது சதவீதம் ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கிறாங்க, இய இயல்பாகவே இல்லை அப்படிங்கிறத அந்த அவர் ஒரு கேள்வி வைக்கிறார். அதை தாண்டி அவர் என்ன சொல்கிறாருன்னா, கர்ப்பப்பைக்கான வலிமை அவர் சொல்லும் போது அழகாக சொல்கிறார். ஒரு எட்டாயிரம் உயிரணு ஒரு நேரத்தில் செலுத்தப்படக்கூடிய உயிரணு எவ்வளோன்னு சொன்னால் ஒரு பெண்ணுக்கு எட்டாயிரம் உயிர் எட்டு கோடி உயிரணுக்கள் உள்ள வருது. அதில் ஒரே ஒரு கருமுட்டை மட்டும்தான் அந்த எது அந்த சரியான உயிரணுங்கிறத செலக்ட் பண்ணுது.
அவ்வளோ செக்யூரிட்டி.
அந்த எட்டாயிரம் ஒரு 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 எட்டாயிரம் மனிதர்களில் ஒரே ஒரு மனிதனை சரியான மனிதனை தேர்வு செய்யணும்னா எவ்வளோ பெரிய சிரமமான விஷயம். ஆனால் பெண்ணுடைய கருமுட்டை வந்து அந்த எட்டாயிரம் உயிரணுவில் ஒரே ஒரு இதை சரியானதை தேர்வு செய்கிற அளவுக்கு ஒரு வலிமையான ஒரு க க க அந்த க என்னது இல்லை இல்லை அந்த கர்ப்பப்பையை வந்து இறைவன் படைத்திருக்கும் போது அதனால் அதை வளர்த்தெடுக்கவோ அதை இயல்பாக வெளியாக்கவோ அந்த கருப்பையால் முடியாதா? இறைவன் வந்து ஒரு எட்டாயிரம் உயிரணுக்களில் வந்து ஒரே ஒரு சரியான ஒரு உயிரணுவை தேர்ந்தெடுக்கக்கூடிய அளவுக்கு அதுக்கு ஆற்றலை கொடுத்த இறைவன் அதை சரியாக வளர்த்து இப்போ எட்டு மாதம் ஒம்பது மாதம் பத்து மாதம் சரியாக வளர்த்தெடுக்க அந்த கர்ப்பப்பையால் வளர்க்க முடிந்த வளர்க்க முடிந்த அளவுக்கு ஆற்றலை கொடுத்த இறைவன் அதை சுகமாக அதை வெளியேற்றுவதற்கு அதால் முடியாதா? நீங்கள் அறுத்து தான் எடுக்கணுமா அப்படிங்கிற கேள்வி அவர் அழகாக ஒரு கேள்வி வைக்கிறார். இப்போ இதை இந்த இந்த இதை இந்த புக்கத்தை வந்து நான் ரெண்டாயிரத்தி பதிமூணில் நான் படித்தேன். படித்தப்ப இந்த இதெல்லாம் ஒரு அதை தாண்டி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நீங்கள் இன்றைக்கி எல்லா க எல்லாருக்குமான நோய்கள் நிறைய வருவதற்கு காரணம் என்னன்னு சொன்னால், நீங்கள் கர்ப்பப்பையில் இருக்கிற போது உன் தாய் சாப்பிட்ட ஆங்கில மருத்துவம் ரசாயன மருந்துகள் தான் பெரும்பாலான நோய்களுக்கு காரணமாக அமைகிறது அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். இப்போ இதெல்லாம் நம்ம படி இந்த புத்தகத்தை அங்கே படிக்க அங்கே அவர் அந்த அவர் இது பண்ணப்போ நான் படித்தேன். அவர் சொன்னப்போ அதை வாங்கிட்டு வந்து அப்போ படித்தேன்னு வச்சுங்களேன். அப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணில் படித்தப்போ அப்போ அப்போ என் மனைவி கருவுற்றிருந்தாங்க. அவள் கருவுற்றிருந்தப்போ அப்போ என் மனைவி கிட்ட நான் சொன்னேன். இதை அவங்களும் ஏற்றுக்கிட்டாங்க. நம்ம இந்த ஆங்கில மருத்துவத்துடைய தீமைகளை அவங்களும் ஏற்றுக்கிட்டாங்க. ஏற்றுக்கிட்டு ரெண்டாயிரத்தி பதினாலு மே மாதம் மே மாதம் வந்து மேக்குன்னா மார்ச் அப்புறம் மே ஏப் மார்ச்சில் மார்ச் முப்பதாம் தேதி நைட்டு இரவு ஒன்பது மணிக்கு இரவு ஒம்பது மணிக்கு பனிக்குடம் உடஞ்சிருச்சு. பனிக்குடம் உடஞ்சிருச்சு. நைட்டு ஃபுல்லாகவே வலி இருக்குது. ஆனால் வலி வலிஞ்சிக்கிட்டே இருக்குது. அடுத்த நாள் மே ஒன்றாந்தேதி அப்போ கிட்டத்தட்ட ப மதியம் ஒரு மணி ஆயிடுச்சு. பனிக்குடம் முதல் நாள் ஒம்பது மணிக்கு உடஞ்சிருச்சு. பனிக்குடம் உடஞ்ச உடனே பெரிய ஆபத்து அப்படி. ஆனால் இதில் முக்கியமான விஷயம்னா என்னுடைய மனைவி வந்து ரொம்ப உறுதியாக இருந்தாங்க. இது நம்ம வந்து வேணால் சாதாரணமாக சொல்லிட்டு போயிடலாம், இருப்பா சரியாயிருன்னு சொல்லலாம். ஆனால் அவங்க மனைவி வந்து ரொம்ப உறுதியாக இருந்தாங்க. மே மாதம் ஒன்றாந்தேதி மதியம் ஒரு மணிக்கு வந்து தான் குழந்தை வெளியே வந்துச்சு. முதல் நாள் ஒன்பது மணிக்கு பனிக்கூடம் உடைந்து அடுத்த நாள் மதியம் ஒரு மணிக்கு தான் இந்த பையன்தான் பிறந்தான். அல்ஹம்துலில்லாஹ், மிகப்பெரிய சந்தோஷம். அப்போ வந்து கூட ஒருத்தவங்க வந்து இருந்தாங்க, திருச்சியிலேருந்து வந்து ஒருத்தவங்க ஒரு லேடி வந்து கூட இருந்தாங்க. அந்த டைமில் அந்த குழந்தை பிறந்துச்சு. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இன்னொரு குழந்தை தரிச்சிருச்சு. அப்போ அப்போ வந்து நான் அப்போது செந்தாரப்பட்டி போயிட்டேன். அப்போ சம இந்த பையன் பிறந்தப்போ சமயபுரத்தில் இருந்தேன். அந்த குழந்தைக்கு நான் செந்தாரப்பட்டி போயிட்டேன். அப்போ அப்பயும் ம மனைவி உறுதியாக இருந்தாங்க. அப்போ நான் அங்கே போயிட்டனால இவங்ககிட்ட சொல்லலை, அங்கே சேலத்தில் ஒருத்தவங்ககிட்ட சொல்லியிருந்தேன். அவங்க சொன்னாங்க, இது சாதாரண விஷயந்தாங்க, நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க, நீங்கள் தைரியமாக இருங்க, அந்த வலி வர நேரத்துக்கு எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், நீங்களே பார்த்துக்கலாம், ஒன்றும் தைரியம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் எப்படி செய்யணுங்கிறத நான் சொல்கிறேன், நீங்கள் தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லி எந்த நேரம் வேணாலும் நீங்கள் ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. கரெக்டாக அதுவும் வந்து இரவு தான், வியாழக்கிழமை இரவு, டிசம்பர் நாலாந்தேதி மூணாந்தேதி வலி வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர் மூணாந்தேதி வலி வந்துருச்சு. ஆனால் அவங்க அந்த இதுக்கு வந்து பனிக்கூடம் உடையில, இரவு ஃபுல்லாகவே வலி இருக்குது. கரெக்டாக ஃபஜ்ர் பாங்க சொல்லிட்டாங்க. பாங்க சொன்ன உடனே சுற்றி இருக்கிற அதில் இதுக்கு முன்னாடி நம்ம இது இன்னும் ஒரு பெரிய ஒரு மன ரீதியான ஒரு பெரிய தாக்குதல். ஏன்னா சுற்றி இருக்கிற உறவுக்காரர்கள் சொந்தக்காரர்கள்லாம் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், என்ன இன்னும் ஹாஸ்பிட்டல் போகலையா, ஹாஸ்பிட்டலில் காட்டலையா, நான் இதுவரையிலும் அவனுக்கு ஒரு மருந்து கூட நான் கொடுத்த இது கொடுத்ததில்லை. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் பெரிய அருள் செஞ்சான். ரெண்டு பேர்த்துக்குமே இன்ன வரலும் ஆங்கில மருந்து எதுவுமே கொடுத்ததில்லை. சுற்றி இருக்கவங்க சொல்லக்கூடிய சொல்ல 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 மன ரீதியாக நமக்கே ஒரு ஆண்ங்கிற உலகில் நமக்கே பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும், பெண்ணுங்கிற வகையில் அவங்களுக்கு இன்னும் பாதிப்பு ஏற்படுத்தும். ஆனாலும் அல்லாஹ் அந்த நேரத்தில் எப்படி அவ்வளோ பெரிய வலிமையை கொடுத்தான்னு இன்றைக்கி நம்ம யோசிச்சோம்னா பெரிய ஆச்சரியமாக தான் இருக்குது. இன்றைக்கி இன்னைக்கு இன்றைக்கி எங்களால் முடியுமான்னு தெரியல. ஆனால் அன்னைக்கு எப்படி அவ்வளோ பெரிய வலிமையை எங்களுக்கு கொடுத்தான்னு தெரியல. எல்லாத்துட்டையும் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், சுற்றி இருக்கவங்களாம் இன்னும் போகலையா இன்னும் போகலையா இன்னும் போகலையான்னு இப்படியே கேட்டுட்டு இருந்தால் அது ஒரு பெரிய இதாக இருந்தாலும் இருந்தாலும் அவங்க உறுதியோடு இருந்தாங்க. கடைசியில் அன்றைக்கி டிசம்பர் மூணாந்தேதி வெளியே வந்து விடிஞ்சா நாலாந்தேதி வெள்ளிக்கிழமை ஃபஜ்ரு, பனிக்கூடம் வேறு உடையில. இவங்களுக்கெல்லாம் வலி வலி இருக்குது. ஆனால் வலி என்ன சொல்கிறாங்க, இது பிரசவ வலி மாதிரி தெரியல, வேறு மாதிரி இருக்குது வலி எனக்கு அப்படின்னு சொல்லி வேறு சொல்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பயம் வருது. இருந்தாலும் நம்பிக்கை தளரலை. ஃபஜ்ர் பாங்க சொல்லிட்டாங்க. வீட்டிலேயே தொழுதேன். தொழுதுட்டு அல்லாட்ட கையேந்தினேன், ஏ அல்லா, சுற்றி இருக்கிறவங்க எல்லாமே உன் மேலே நம்பிக்கை வச்சு நான் இருந்துட்டேன், சுற்றி இருக்கிறவங்க எல்லாமே ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா தாங்க முடியாது அல்லா, இது லேசாக்கி வைடாலான்னு ஃபஜ்ர் தொழுதுட்டு உள்ளே வந்தேன். பனிக்கூடை உடஞ்சிச்சு. உடஞ்சா அடுத்த அஞ்சாறு நிமிஷத்துலேயே பெண் குழந்தை பிறந்துருச்சு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் மிகப்பெரிய அருள் செஞ்சான். ஆனால் இந்த அதுக்கு முக்கிய காரணம் வந்து என்னென்னா, அல்லாஹ் இந்த புஸ்தகத்தை நான் படித்தேன். அல்லாஹ் இதனால் ஒரு பெரிய பெரிய ஒரு மன உறுதியை எனக்கும் கொடுத்தான், என் மனைவிக்கும் கொடுத்தான். அதனால் எனக்கு என் குடும்பத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய அருள் இன்றைக்கு இந்த ஆங்கில மருத்துவத்தால். அதனால் முழுசாகவே ஆங்கில மருத்துவத்தை தப்பாக சொல்கிறேன்னு சொல்லி எதுவும் செஞ்சிடக்கூடாது.
பெரும்பாலும் பக்க விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது. அதுவும் இந்த குழந்தை பிறப்பில் வந்து மிகப்பெரிய ஒரு இன்றைக்கி நம்ம பெரும்பாலும் நம்ம வெளிப்படையாக பேசிட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் நம்ம குடும்பத்தில் இருக்கும்போது ஓடி தான் போகிறோம், ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி தான் போகிறோம். நம்ம இது வந்து என்ன எல்லாமே சிசேரியனாக இருக்குதே அப்படின்னு நம்ம வெளியில் பேசிக்கிட்டே இருந்தால் கூட நமக்கு குடும்பத்தில் வர்றப்போ நம்ம பயந்து ஓடிக்கிட்டு தான் இருக்கிறோம், பெரும்பாலும் ஓடிக்கிட்டு தான் இருக்கிறோம். அதை தாங்கக்கூடிய வலிமை அல்லது அதை நம்மளாக பார்க்கணுங்கிற அந்த உறுதி பெரும்பாலும் வர்றதில்லை. ஏன் வர்றதில்லை அப்படின்னு சொன்னால் அது சில நேரம் அல்லாஹ் கொடுக்குற, அது அல்லாஹ் கொடுக்குறது தான் நிச்சயமாக. ஏன்னா இன்றைக்கி என்னால் முடியுமான்னு எனக்கு தெரியல, ஆனால் நிச்சயமாக அது அன்னைக்கு அல்லாஹ் கொடுத்துருந்தான், ரெண்டு குலைக்கும் கொடுத்துருந்தான். அதுக்கு மிக முக்கியமாக காரணமாக இருந்தது இறைவன் எனக்கு இந்த புத்தகத்தை படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கொடுத்ததுனால எனக்கு நிகழ்ந்துச்சு இன்ஷா அல்லாஹ். அது வாய்ப்பு இருந்தால் நீங்களும் படித்து இன்ஷா அல்லாஹ் அவங்க குடும்பத்துக்கு பயனுள்ள வகையில் ஆக்கிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
நல்ல புத்தக அறிமுகம். உண்மையிலே நீங்கள் சொன்ன மாதிரி சில நூல்கள் நமக்கு ஒரு ஒரு பெரிய ஆற்றலை, நம்பிக்கையை வழங்கிரும், ஒரு பெரிய அறிவு திறப்பை உண்டாக்கிரும். அவங்க சொல்கிறத என்ன, என்னுடைய அனுபவத்திலையுமே கிட்டத்தட்ட அவர் சொல்கிற அந்த முதல் பாயிண்ட்டு, முதல் நாள் பலமா நாற்பத்தஞ்சாம் நாள் பலமா அப்படின்னு கேட்டால், அதுக்கு முன்னாடி எல்லாம் அந்த குழந்தை க என் என் பையன் கருவுற்றிருந்த காலத்தில் மூணு மாதத்துக்கு பிறகு தான் அதை கன்ஃபார்ம் பண்ணுறோம். மூணு மாதம் வரைக்கும் தெரியலை. அவள் லைஃப்லேயே இந்த மூணு மாத காலம்தான் அதிக பயணம், அதிக வேலை, அதிக உழைப்பு அப்படின்னு இருந்த காலம் இந்த மூணு மாத காலம். அதுக்கு பிறகு தெரிஞ்சது பிறகு அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், அது அந்த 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 பூசல் மெழுகல் எல்லாமே வந்துருச்சு. அதிகபட்சமாக உழைச்சது, ட்ராவல் பண்ண ஒரே சுற்றிக்கிட்டே இருக்கணும் இங்கிறது. அப்போ சேலத்தில் இருந்தோம் நாங்கள். சேலத்துலேருந்து சென்னைக்கு போகிறோம், திருநெல்வேலிக்கு போகிறோம், அங்கே போகிறோம், இங்கே போகிறோம், எங்கெல்லாமோ சுற்றிக்கிட்டே இருக்கிறோம். அந்த சுற்றி முடித்து மூணு மாதம் கழித்து மூணு மாதம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அதுக்கு பிறகு நிறைய கட்டுப்பாடுகள்லாம் வருது. அதுவே ஒரு ஆமாம். ரெண்டாவது அப்பத்துலேருந்து ஒரு ஒரு சின்ன தெளிவு, பெரிய தெளிவு இந்த அளவுக்கு இல்லாட்டியும் கூட குறைஞ்சபட்சம் நமக்கு வந்து மாத்திரை மருந்து அதெல்லாம் விட்டுட்டு நம்ம இயற்கையாக நம்ம ஆரோக்கியத்துக்கு என்ன உண்டோ அதை சாப்பிட்டுக்கலான்ற ஒரு புரிதல் இருந்ததுனால ஒரு செக்கப்புக்குன்னு போகிறது, போனால் அவங்க எழுதி கொடுப்பாங்க. அந்த சீட்டை அப்படி அந்த பக்கம் வச்சுட்டு பழங்கள், காய்கறிகள் அந்த மாதிரி எதெல்லாம் சத்தானது நமக்கு தோணுதோ அது மாதிரியான மாத்திரை மருந்துங்கிற ஒரு டானிக்கு போக்குவரத்து ஒன்றுமே இல்லாமல் தான் இருந்துச்சு. அதுக்கு பிறகும் பதினாலு வயசு ஆகிடுச்சு. இந்த பதினாலு வருஷத்தில் அவனுக்கு வந்து அலோபதி மருத்துவம்னு சொல்லிக்கிறதுக்கு சொல்லிக்கிற மாதிரி எந்த தேவைகளும் வரல. ஒரு க மாடியிலேருந்து ஒரு கீழே விழுந்து வெட்டுக்காயம் ஒன்று விழுந்துச்சு. வெட்டுக்காயத்துக்கு அவசரமாக போய் ஒரு ம இது பண்ணிட்டு வர வேண்டிய ஃபஸ்ட் எய்டுக்கு போக வேண்டிய தேவை இருந்துச்சு. இது மாதிரி ஒன்று ரெண்டுன்னு பதினாலு வருஷத்தில் எண்ணி சொல்லுகிற ஒன்று ரெண்டு தருணங்கள் ம மருத்துவமனைக்கு போக வேண்டிய அவசியத்தை தவிர வேறு எந்த நோய்களும் பெரிய அளவில் அலோபதி மருத்துவத்தில் பார்க்குறதுக்கான தேவைகளோ வாய்ப்புகளோ உண்டாகலை. கருவுற்ற காலத்துலேயும் டானிக்கு மாத்திரை மருந்துன்னு எடுத்துக்கலை. கருவுற்றதுக்கு பிறகு குழந்தை பிறந்ததுக்கு பிறகு அவனுக்கு இயல்பாக எல்லாரும் செய்கிற மாதிரியான விஷயங்களில் செய்யக்கூடிய தேவைகளோ சூழலோ அமையாமலே அப்படியே போயிடுச்சு. அதுவும் கிட்டத்தட்ட பலருடைய வாழ்க்கை அனுபவத்தை அது மெய்ப்பிக்கிற மாதிரி அந்த விஷயம் இருக்குது. அப்படி சாத்தியமே இல்லைன்றான், நடக்கவே நடக்காதுன்றான், அவ்வளோதான். ஒன்று ஆப்ரேஷன்னா அடுத்து எல்லாம் ஆ ஆ ஆ சில வருடங்களுக்கு முன்னாடி வந்து திண்டுக்கல்ல நடந்த ஒரு நிகழ்வு சம்மந்தமாக பத்திரிகையில் வந்து செய்தி, நான் பல இடங்களில் அதை பற்றி பேசியிருக்கிறேன். நான் பழங்குடியின மக்களை நகர்மயப்படுத்துகிற, நாகரிகப்படுத்துகிற வேலை மலைவாழ் மக்களைன்னு சொல்லிட்டு அரசு அவங்களுக்கான ஸ்கூலு, பள்ளிக்கூடம் எல்லா வேலைகளையும் செஞ்சு அவங்கள மற்ற மக்களுக்கு ஈக்குவலாக கொண்டு வரணும்னு வேலைகளை செஞ்சு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க திண்டுக்கல் மலையில். அப்போ ஒரு அம்மாவுக்கு ஆல்ரெடி பத்து குழந்தைகள் பிறந்துருச்சு. பதினோராவது குழந்தை பிரசவம் கருவுண்டாயிருக்கிறாங்க. இப்போ அதிகாரிகள்லாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, வீட்டில் பிரசவம் பார்க்கக்கூடாதுமா, அதெல்லாம் ரிஸ்க்கு, நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து முறையாக பண்ணணும்னு சொல்லிட்டு ஆம்புலன்ஸ் அனுப்பி நகரத்தில் இருக்கிற முக்கியமான அரசு மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு வந்தாச்சு. அழைச்சிட்டு வரும்பொழுது வருகிற பொழுது கூடுதலாக கூட ரெண்டு பாட்டி, அந்த பெண்ணுடைய அம்மா அந்த அந்த ரேஞ்சில் உள்ள வயசான ரெண்டு பாட்டிமார்களும் சேர்ந்து அவங்களோட வர்றாங்க. ஆம்புலன்ஸில் வந்துட்டாங்க. வந்து உள்ளே போய் செக்கப்லாம் பண்ணதுக்கு பிறகு மருத்துவர்கள் சொல்கிறாங்க, புள்ள தலை புரண்டு இருக்குது, அதனால் வந்து ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கிற மாதிரி தான் இருக்கும்னு சொல்லிட்டு அதை அவங்களுக்கு புரிய வைக்கிறாங்க. அந்த வயசானவங்களுக்கு புரிய வைக்கிறாங்க, அது மாதிரி அறுத்து எடுத்துருவோம் வச்சுருவோன்ட்டுன்னு. சொன்ன உடனே அந்த ரெண்டு பேரும் நகருங்கன்ட்டாங்க. நர்சம்மா, டாக்டரு, அவங்க இவங்க எல்லாத்தையும் நகருங்க, பிள்ளைய பெக்கிறது என்ன இப்போ எங்களுக்கு தெரியாதா, பத்து பிள்ளைய ம மரத்தடியில் பெற்று எடுத்துகிட்டு வந்திருக்கோம், நீ பதினாறு பிள்ளைய அறுத்து எடுப்பேங்கிற நவருமா அப்படின்னு அவங்க உடாப்படியா நின்று அவங்கள நோட்டி இவங்க ரெண்டு பேரும் உள்ளே போயிட்டாங்க. அரை மணி நேரத்தில் பிள்ளைய தூக்கிட்டு வெளியே வந்துட்டாங்க. அரை மணி நேரம் பிள்ளையோட வெளியே வந்துட்டாங்க. எல்லாருமே சேர்ந்து போஸ் கொடுத்து பத்திரிகையில் செய்தி வந்துச்சு. மருத்துவர்கள்லாம் நீங்கள் அதை எப்படி அப்படின்ற விஷயத்தை எங்களுக்கும் சொல்லித்தாங்கன்னு மருத்துவர்கள் கேட்குறாங்க. ஒன்றுமில்லை, புள்ள இப்படி பிறண்டு இருந்துச்சுன்னா அதை எப்படி த தடவி கொடுத்து அந்த தலையை சரிப்படுத்தணுமோ அந்த கலையெல்லாம் கற்றுக்கொள்ளாமல் அதையெல்லாம் அதெல்லாம் பழமை அப்படிங்கிற பேரில் ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் அடித்து எதை எதில் புதுமை தேவையோ அந்த புதுமையை எடுத்துக்கொள்ளணும், எதில் பழமை தேவையோ அந்த பழமையும் சேர்த்து பழமை இல்லாத ஒரு புதுமை, பழமை இல்லாத எதுவுமே அப்படின்லாம் சொல்லிட முடியாது. அப்படி வந்ததன் விளைவாக பழமையை பற்றியான ஞானமோ அறிவோ இல்லாத ஒரு புதிய ஒரு தலைமுறை, நம்முடைய தலைமுறை உண்டானதன் விளைவுகளை நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இது நம்ம வாசித்து அறிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு நூல்.